ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கு எங்கிட்ட மதிய சாப்பாடெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்று ரெண்டா பார்க்கலாமா? இன்றைக்கு காலையில இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயிலாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மணிக்கு பிறகு நல்ல மழை அடிச்சு கொண்டு இருக்கு. அடிச்சு ஊற்றியெல்லாம் பெய்யல, லைட்டாக தூறிக்கொண்டு இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு வடிச்சிருக்கிறேன். குத்தரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன், சம்பா அரிசி சோறு வடிக்கல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாவக்காயில் சூப்பராக ஒரு பால் கறி வச்சிருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா பாவக்காய் பால் கறி. அதுக்கு பிறகு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வாடை பால் சொதி இருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெண்டிக்காய் வாங்கியிருந்தேன்னா வெண்டிக்காயை பொரிச்சு போட்டு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு தக்காளி பழமெல்லாம் போட்டு செம்மையாக ஒரு குழம்பு வச்சிருக்கிறேன். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இரவுக்கு அவிச்சமா புட்டை வச்சு குழச்சி சாப்பிட்டு அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும் தெரியுமா நண்பர்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க சரியா. அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக நெத்தலி கருவாடு எடுத்து பொரிச்சு வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்கேன். இது பாருங்க நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருந்துச்சு. இதில் கலர் கலராகவும் இருந்துச்சு. முதல் போடும்போது நல்லா கணக்காக பொரிச்சு வந்துச்சு நண்பர்களே. ரெண்டாம் தரம் போடும்போது நல்லா கீட் கூடிட்டோ தெரியல, பெருசாக பொரியல, கணக்காக வந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, எடுத்து வச்சாச்சு. இது விளந்தா இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.